வட தமிழ்நாட்டில் இன்றைக்கி அந்த ஆம்ஸ்ட்ராங் கூட பேசும்பொழுது பார்த்தா வட தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வன்னியர் இருக்காருன்னு பேசியிருக்காரு.
ம்.
இந்த இன்னைக்கு உங்கள் இதில் தான் பார்த்தேன்.
காமிச்சது.
அப்போ இதை மகாவம்சம்னு சொன்னால் அது சரியாக இருக்கும்னு, அதுக்கு சரியான பே பேரினம்னு சொல்லலாம். ஆனால் அது மகாவம்சம் மாதிரி போய் ஒட்டுமான்னு எனக்கு தெரியல. ஒட்டும்னா நம்ம பேரினம்னு கூட சொல்லிக்கலாம்.
ஈழத்துக்கும் வன்னியர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஈழத்தில் வன்னி நிலம்னு கூட ஒன்று இருக்குது. என்ன தொடர்பாக இருக்குது?
அது வன்னியர் நிலமா என்னங்கிறது தெரியாது. வன்னி நிலம்னு பேர் இருந்திருக்கு.
பெயர் இருக்கு.
அங்கே வன்னியர்கள் நிலை என்னன்னு எனக்கு தெரியல. வேற அளவு இருக்காங்களாங்கிறதும் தெரியல.
பண்டார வன்னி அப்படின்னு ஒரு அரசர் இருந்திருக்காரு. அதனால் அதை தொடர்படுத்தி ஓஹோ அவர் வன்னியரா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
இருக்கலாம் பண்டார வன்னியன். அந்த ஈழத்தில் ஏன் அந்த இது வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே, சரி. ஆ.
இப்போ வன்னியர்கள் வந்து ஜாதி உணர்வு இருந்திருந்தால் ராமசாமி படையாச்சியார் காலத்தில் பதினஞ்சு எம்எல்ஏக்கள் வந்தாங்கல்ல அந்த கட்சியில், அதே மாதிரி ராமதாஸ் கட்சியில் இன்றைக்கி ஐம்பது எம்எல்ஏக்கள் வரணும். வட தமிழ்நாட்டில் இருக்கிற நூற்றி இருபது எம்எல்ஏக்களில் ஐம்பது எம்எல்ஏக்கள் வரணும். வரலையே, என்ன குறைபாடுங்கிறத அவங்க தான் ஆய்வு பண்ணணும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் பெரும்பான்மை சமூகங்கள் நம்ம இவ்வளோ இருக்க ஏன் அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறத பாமரனும் உணர்வாங்கிறதால தான் அது சென்ட்ரலில் எடுக்க வேண்டியதுன்னு சொல்லிகிட்டு இருக்காரு ஸ்டாலின். ஏன் இப்போ பீகாரில் எடுக்கலையா ஜாதி வாரி கணக்கெடுப்பு? அது மாதிரி எடுக்க வேண்டியதானே. ஒரு முதல்வராக உனக்கு என்ன தான் பவர் இருக்கும்? ஒன் உங்கள் ஊரில் இருக்கிற ஆளுங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுல உன அதை தடுக்கிறதுக்கு என்ன இருக்குது உனக்கு?